Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கி எது சம்மந்தமாக பதிவிருக்க போகிறேன்னு சொன்னால், எனக்கு எப்படி திருமணம் ஆச்சு, எப்படி வந்து அண்ணன் வந்து தைரியமாக வந்து எங்களோட ஊரில் வந்து பொண்ணு கேட்டு என்ன கல்யாணம் பண்ணார் அப்படின்னு தான் டீட்டெயிலாக இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம், பார்க்கலாமா? ஓகே, என்னன்னா இப்போ கிராமத்தில் உள்ள பொண்ணுங்களை, இப்போ நான் வந்து கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சி ஊருன்னா கிராமத்தில் உள்ள பொண்ணுங்களை கல்யாணம் பண்ண ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஏண்டா அது வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல இருப்பாங்க. அதுவும் நாடு விட்டு நாடு கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்சம் பயமா இருக்கும். எனக்கே பயமா இருக்கும், நிறைய பொண்ணுங்க பயமா இருக்கும், தாய் தகப்பனுங்கெல்லாம் பயமா இருக்கும், வேற இந்த அதிகாரிகளெல்லாம் பயமா இருக்கும். அதான் கிறிஸ் வந்து என்ன எப்படி கல்யாணம் பண்ணார், எங்களோட ஊர்ல வந்து கல்யாணம் பண்ணியிருக்கார், ஓகேவா, தைரியமா வந்து கல்யாணம் பண்ணார் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்ல போறாரு. சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இலங்கையில் வந்து ஸோ மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மெத்தட்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ எல்லா கண்ட்ரிலையும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸோ மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா அவங்கவுங்க கண்ட்ரியில் சில சில ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்தீங்கன்னா லோக்கலில் கண்ட்ரியில் பண்ணால் சில ஆதார் கார்டு அது இருந்தால் போதும். ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நாடு விட்டு நாடு கல்யாணம் பண்ணோம்னா சில டாக்குமெண்ட்ஸு ப்ரொசீஜராக மூவ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த நாட்டில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி சொல்ல போகிறீங்களா அப்படின்னு அப்படி கிடையாது. சில பேர் வந்து லைவ்ல கேட்டிருந்தீங்க, ஆனால் நான் வந்து இந்தியா பொண்ணு லவ் பண்ணுறேன், நான் வந்து ஸ்ரீலங்கா பொண்ணு லவ் பண்ணுறேன், எப்படி நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
இவர் வந்து நான் சிம்பிளா சொல்றேன், 4 டாக்குமெண்ட் கொண்டாரு. ஒன்று அன்மேர் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட், ஏதோ அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட், அடுத்து வந்து அந்த உடம்பு
போலீஸ் ரிப்போர்ட்டு, என்னது ஹெல்த் சர்டிஃபிகேஷன்ஸ்,
அவ்வளோதான். நாலும் கொண்டு போனாரு. எங்க கொண்டு போனாரு?
பத்திரம் இல்லை.
பத்திரமுல்ல, அது பெட்டால இருக்கு, பத்திரமுல்ல அங்கே தானே இருக்குது.
ஆமாம்,
அங்கே கொண்டு போய் கொடுத்தாரு. நான் அம்மா 3 பேரும் தான் போயிருந்தோம். போயிட்டு கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்க வந்து என்னுடைய, நான் இலங்கை பொண்ணு தானே, இவங்களோட 4 இதுவும் அதெல்லாம் வாங்கிட்டாங்க. என்னுடைய ஐசி மட்டும் வாங்கினாங்க. ஐசியும் 4 போட்டோ காப்பி கேட்டாங்க. ஐசி போட்டோ காப்பி 4 கொடுத்தோம். கொடுத்துட்டு அதில் ஒரு நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. போயிட்டு 3 வீக்குக்கு பிறகு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. 3 கிழமை.
அவங்க நம்பர் கொடுத்தாங்க. என்னன்னா இப்போது என்னோட டாக்குமெண்ட்ஸில் வந்து இப்போ நான் ஃபார்ம் ஒன்று கொடுத்தாங்க. வெளிநாட்டில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்கா ஒரு ஃபார்ம் வச்சுருக்கு. ஸோ ஃபாரின் மேரேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது, டிக்ளரேஷன் ஃபார்ம். அந்த ஃபார்மில் உங்கள் பேர், அட்ரஸ், உங்கள் ஊர், அட்ரஸ் எல்லாமே கொடுக்கணும். கொடுத்துட்டு பாஸ்போர்ட் நம்பர் முதற்கொண்டு, விசா பாஸ்போர்ட் நம்பர் முதற்கொண்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு 4 நாள் காப்பி, அதில் ஒரு 4 காப்பி, அதில் ஒரு 4 காப்பி ஜெராக்ஸ், எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சு 4 நாள் காப்பி. ஓகே, எல்லாமே 4 நாள் காப்பி தனித்தனியாக ஒரு ஒரு இடத்துக்கு போகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காப்பி வந்து அத்திரமுல்லை அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அந்த ஃபார்ம் இருக்கும், ஒரு ஃபார்ம். இன்னொரு ஃபார்ம் வந்து எம்பசிக்கு போகும். ஓகே, இன்னொரு ஃபார்ம் வந்து கிளிநொச்சியில் இருக்க அந்த டிஎஸ் ஆஃபீஸ் அங்கே போகும். இன்னொரு ஃபார்ம் வந்து ஸ்ரீலங்கா எம்பசி போகும். ஸோ 4 இடத்துல பிரியுது ஃபார்ம். ஓகே, அந்த ஃபார்முக்கு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. ஸோ 4 டிஜிட்டல் நம்பர்.
நான் சொன்னேன்
ஓகே,
அந்த நம்பரை நோட் பண்ணிட்டு வந்தோம். ரெண்டு பேரும் நோட் பண்ணிட்டு வந்துட்டு சரியா 3 கிழமைக்கு அப்புறம் கால் பண்ணோம். இல்ல ரெண்டு, நாங்களும் அவசர புத்தி, ரெண்டு
அவசர பத்தி ஒரு வாரமே கால் பண்ணிட்டாங்க.
ஒரு வாரம் 2 வாரத்துலயே கால் பண்ணிட்டோம். சார் இன்னும் வரல சார், இன்னும் 3 வீக்ல தான் வரணும்னு சொன்னாங்க. சரி 3வது வீக் கால் பண்ணோன்னே ஐயோ அப்போ முதல் கிழமை கால் பண்ணும்போது ஐயோ வராம போயிடுமோ லேட் ஆயிருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தாரு. கிறிஸ் இந்தியாவுக்கு வேற போகணும்ல அப்படின்னு பேருந்து 3 அவங்க ஃபோன் பண்ண சொன்னாங்க, 3 வீக்குக்கு பிறகு கால் பண்ணுங்க. 3வது கிழமை கால் பண்ணோன்னே வந்துருச்சு சார் வாங்கணும். அப்பதான் எங்களுக்கு உசுறு வந்துருச்சு.
இல்ல, மூன்றாவது கிழமை கூட ஃபார்ம் வரல தான் சொன்னாங்க.
ஆ
என்ன ஒரு விஷயம்னா, ஃபார்ம் வந்து எல்லாரும் வந்துச்சுன்னு சொன்னாங்க. வந்த உடனே உடனே பார்த்தா எங்க பேர் வரல, நம்ம பேர் வரவே இல்லை.
ஆ ஆ
ஏதோ பிரான்ஸ்ல இருந்த ஒரு மேரேஜ் இதுவும் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க பேர் நாங்கள் டாக்குமெண்ட் அந்த நம்பர் சொன்னோம். எங்க நம்பர் வந்து 25 இருந்தது, அதுல 26 இருந்துச்சு. ஸோ அவங்க மாற்றி சொல்லிட்டாங்க. பார்த்தா எங்கள் மேரேஜ் வரல. அதுக்கப்புறம் டிலே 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 கொஞ்சம் கொஞ்சமாக டிலே தான் வந்தது நமக்கு. அப்புறம் 1 வீக் அப்புறம் கழிச்சு தான் வந்தது எங்களுக்கு.
சரி வந்தோடனே என்ன பண்ணோம், மலை மலண்டு போயிட்டு லேட் பண்ணல, போய் சந்தோஷத்துல இல்லை அங்க 31 ஜனவரி 31 தான் வச்சிருந்தோம்.
ஆமா
அப்ப அதை வாங்கி கொண்டு வந்து இங்க எங்கட என்னுடைய ஊர் ரெஜிஸ்டர் ஆபீஸ் நம்ம வட்டத்தில் இருக்குன்னா அங்க கொடுத்தோம். கொடுத்தோன்னே அவங்க வந்து ஒரு போம் போட்டாங்க. போம் போட்டு 15 நாள் சாட்சி கழுத்துக்கு 2 பேர் வேணும் பையன் வீட்டுக்கு.
ஆமா.
அதுவும் யாரு வேணா அம்மா அப்பா வைக்கலாது, அம்மா அப்பா வைக்கலாது, சௌரம் வைக்கலாது, இப்ப சொந்தக்காரவங்க அயலவர் அப்படிதான் வைக்கலாம். ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு சைன் ஓகேவா நம்மட இதுக்கு. அப்ப நாங்க 2 பேரும் கூட்டி கொண்டு போய் சைன் வச்சோம். வச்சுட்டு அம்மா அப்பாட பேரெல்லாம் கேட்டு அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ் ஒரு போம் போடுவா. போட்டு நாங்க 31 தானே சொல்லியிருந்தோம். நாங்க 19 ஜனவரி 19 நேரத்துக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலாம், முன்கூட்டியே வைக்கலாம்ன்ட்டு நாங்க 19 டேட் மாத்தி எங்களோட ஒரு ஜிஎஸ் ஒரு எங்களோட கிராம இவர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு 19 வச்சு
ஏன் அப்படி நாங்கள் சீக்கிரமா வச்சீங்க அப்படி கேள்வி கேட்டிருப்பீங்க. என்னன்னா, நாங்கள் வந்து விசா வந்து கொடுத்து குறிப்பிட்ட நாள் கூட தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து சீக்கிரம் முடியிற நிலைமை வந்துச்சு அது. ஏன்னா இந்த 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 ஃபார்முக்காக நான் என்ன பண்ணேன், இவங்க வந்து 3 வீக்ஸில் வந்துடும் சொன்னதுக்காக நான் என்ன பண்ணேன், சரி 3 வீக்ஸ் பிளான் பண்ணி ஒரு 4 வீக்ஸாக போட்டுக்கலாம் சொல்கிறேன். பிளான் போட்டு 1 மந்த் எக்ஸ்ட்ரா போட்டேன்.
திரும்ப எக்ஸ்ட்ரீ பண்ணும்.
நான் 1 மந்த்தாக போட்டேன். ஆனால் இவங்க வந்து டிலே பண்ணதுனால எனக்கு வந்து விசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண ஆரம்பிச்சு. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண முடியல, கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. அதனால சரி என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு டேட்டை கொஞ்சம்
விசா வந்து 18,000 போட்டு திரும்ப எக்ஸ்ட்ரீம் பண்ணது 3 வீக்.
எக்ஸ்டெண்ட், ஆமாம் 3 வீக்குக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணோம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சரி வேறு வழி இல்லை, சீக்கிரம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டேட் வந்து முன்னாடி மாற்றி வச்சோம்.
இப்போ நான் வந்து இலங்கைக்கு இந்தியாவுக்கு போகிறதுக்கு நான் வந்து போமாங்க. போனதுக்கு அப்புறம் நானும் விசா அப்ளை பண்ணிட்டேன். 5400 கொடுத்து விசா அப்ளை பண்ணி 3 மாசத்துக்கு அடுத்த மாதம் இதோட 15ஆம் தேதியோட முடியுது ஓகேவா. அப்போ கொடுத்து போமா சாட்சிக்கு எழுதலாம். இப்போ போம் எழுத்தாளர்கிட்ட போம் போடும்போது ரெண்டு பேர் சாட்சிக்கு எழுத்து வைக்கணும் ஓகேவா. அப்போ இந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணுறோன்னு திரும்ப 2 பேர் வேணும். அப்போ கொடுத்துட்டு 15 நாள் போம் போட்டு அங்கே நோட்டீஸ் ஒட்டியிருந்தாங்க அவங்களோட இதில் ஆஃபீஸ்லேயே நோட்டீஸ் ஒட்டி 15 நாள் கூடியாயிருச்சு. பேந்து என்ன பேந்து 19ஆம் தேதி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம். கல்யாணம் நடந்துச்சு. வேற என்ன யோசிச்சனே?
இல்லை, அந்த ஃபார்ம் வந்து சிங்களத்துலேருந்து கொடுத்துருந்தாங்க. பத்திரமுலேருந்து அந்த ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆமா,
அந்த ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துட்டு இங்கே வந்து ஓகே பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் திரும்பி டிஎஸ் ஆஃபீஸில் கொடுத்து அங்கேருந்து கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா ஃபாரின் மேரேஜ் ஈஸியான வேலை கிடையாதுங்க.
எங்கட ஊர்ல வந்து வீட்டை வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ் எழுதுவாங்க, ஆபீஸுக்கும் போகலாம்.
ஓகே,
நாங்க வந்து இந்த வீட்டை வந்து லைசன்ஸ் வேணும்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால நம்ம வந்து அவங்களோட ஆபீஸ்லயே போயிட்டு எழுதினோம். எழுதிட்டு நம்மளுக்கு வந்து நம்மளால முடிஞ்சதை எவ்வளவு மொய் அன்பளிப்பு எழுத்தாளருக்கு தானே ஒரு ஆசீர்வாதம் தானே அக்கா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அங்க ஒரு இது கொடுத்தாங்க ஓகேவா, அந்த எழுத்து இது.
ஓகே, ஸோ இதுதான் ஃப்ரண்ட் ஃபுல்லாக டாக்குமெண்ட்ஸ் இது இருக்குது, டீட்டெயில் இருக்குது. ஸோ அதெல்லாம் இது வந்து எங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்ஸ்.
ஆமா, அதனால காட்டேன்.
ஓகே, ஸோ எங்களோட மேரேஜ் ஆன சர்டிஃபிகேட் கொடுத்தது. இது ஒரிஜினலுங்க. ஸோ ஒரிஜினல். அப்புறம் வந்து ஆமாம், இது வந்து இது அதே தான்.
அவ எழுதும் போது ஒன்று கொடுத்தாங்க, அதை நாங்க
ஸோ அதே தான் இதுவும். பட் என்னன்னா இது வந்து 6 மந்த்துக்கு ஒரு வாட்டி வந்து மாற்றிட்டே இருக்கணும். ஸோ ரினியூல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க கிளின்னு வச்சுல. ஸோ எங்களுக்கு வந்து மேரேஜ் ஆன ஒரிஜினல் இதுதான், இந்த சர்டிஃபிகேட் தான்.
இது 6 மாசம் மாத்திக்கொண்டே இருக்கணுமா?
ஆமாம், இது வந்து 6 மந்த்துக்கு ஒரு வாட்டி மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
இது
இது வந்து எப்பவும் நம்ம கூட தான் இருக்கும். ஸோ இது வந்து தான் ஒரிஜினல். இது வந்து அப்பப்போ ரினியூல் பண்ணணும்.
இதை மாத்த தேவையில்லை.
இது மாற்ற தேவையில்லை, இது மாற்றவே முடியாது. ஏன்னா இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் வந்து அப்படியே இருக்கும், இவ்வளோ மாற்றவே முடியாது.
ம்
அவங்க அப்படி தான் சொன்னாங்க.
ம்
ஸோ எங்களுக்கு இதுதாங்க. ஸோ மேரேஜ் ஆன சர்டிஃபிகேட்ஸ் தான். ஸோ எல்லா கண்ட்ரிலையும் சொல்லுவாங்கல்ல, மேரேஜ் ஆன சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இலங்கைக்கும் கொடுத்துருக்காங்க. Okay, so marriage certificate front காட்ட முடியாதுங்க, டீட்டெயில்ஸ் இருக்கும், ஆனால் காட்ட முடியாது. நிறைய பேர் கேட்டு நீங்கள் எப்படி என்ன பண்ணணும். ஆனால் ஃபாரின் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம்.
தாலி முக்கியம் கிடையாது, சத்தம் பண்ண விடுங்க.
ஓகே.
தாலி முக்கியம் கிடையாது, எழுத்து தான் முக்கியம். எழுத்து தான் எங்க வேணாலும் பதிவு. நாங்க வந்து இப்ப நாங்க வந்து கொழும்புக்கு போய் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது நாங்க 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி என்ன ஆதாரம் எழுத்து இருக்கான்னு கேட்டாங்க. அதை காரணம் ஒண்ணு விட்டுட்டாங்க எங்க உள்ள. ஓகேவா, இதுதான் பதில் சொல்லணும். தாலி வந்து ஒரு சம்பிரதாயம் மட்டும்தான். ஓகேவா, சரி, ஓகே, டீட்டெயிலாக சொல்லிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோஸ்ல சந்திக்கலாம். பாய்.